தந்தை மகன் தூய் ஆவியாரின் பேராலே ஆமேன் ஆண்டவருடைய தூத மரியாவுக்கு தூதுரைத்தார் மரியா தூய் ஆவியால் கரோச்சார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகியே சோம் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளுமாமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உன் சொல்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகியே சும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குறிக்கொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய துருவயிற்றின் கனியாகியே சூ ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடம் வேண்டிகொள்ளுமே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஜபமாலை ஜெபிக்கும் முன் மன்றாட்டு அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் நன்றி அறியாத பாவைகளாயும் இருக்கிற அடியோர் மாச்சியும் புகழும் கொண்ட உமது திருமுன் ஜெபம் செய்ய இருந்தாலும் உமது அளவற்ற இரக்கத்தின் நம்பிக்கை கொண்டு உமக புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மணி மன்றாட்டையும் செய்ய இருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய தாரோ நம்பிக்கை அறிக்கை படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய ஆகியால் கருவூற்று கனிமரியாவிடமிருந்து பிறந்தார் போத்திய பிளாட்டின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இழந்தோரிடமிருந்து உயிர் திறந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் பல பகற்றில் வீற்றிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்ந்தோருக்கும் இருந்தோருக்கும் ஈர்ப்பு வழங்க வருவார் ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்கு திரு அவையை நம்புகின்றேன் புனிதர்களின் உறவு ஒன்றுமே நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் நிலை வாழ்வை நம்புகின்றேன் ஆமேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்றி எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விழுவி தருளும் ஆமை அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய துருவயிற்றின் கனியாகியே சூ மாசி பெற்றவரே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய துருவயிற்றின் கனியாகியே இயேசு ஆசி பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகியே சுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக கழகத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மாட்சியின் மறை உண்மைகள் முதலாவது ஏசு இறந்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்ததை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது உமது பெயர் போற்ற பெறுக ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அஞ்சால உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே நம்முடைய திருவயிற்றின் கனியாகியேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலை வேண்டிக் கொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய துருவயிற்றின் கனியாகியே சூ ஆசி பெற்றவரே புனித மரியே இறை ஒணிந்தாயே பாவைகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே நம்முடைய திருவையீட்டின் கனியாகியும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே நம்முடைய துருவயிற்றின் கனியாகியே இயேசு பெற்றவரே புனித இறைவனின் தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகோளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே நம்முடைய துருவீற்றின் கனியாகியும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேண்டுகொள்ளுமா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே நம்முடைய திருவயிற்றின் கனியாகியூ ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே தனியாகிய திருவயிற்றின் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே ஏற்றின் கனியாகிய ஏசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டைகொளுமாமை அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே நம்முடைய துருவ ஏற்றின் கனியாகிய இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி நீரே நம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி புனித மரியே இறைவனை தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே ஓய்வு ஏசு வேயங்கள் பாவங்களை பொறுத்தரலும் நகர நெருப்பிலிருந்து எங்களை மீட்டரலும் எல்லாரையும் மின் உலக பாதையை நடத்தியறலும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தரலும் இரண்டாவது மாட்சியின் மறை உண்மை இயேசு விண்ணகம் சென்றதை தியானிப்போமாக விண்ணுல இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போச்ச பெருகு உமது ஆட்சி வருக உமது திருவுளம் மின்னுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலும் ஆமேன் அருணிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே நம்முடைய திருவேய்சின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளுமாமே அருணைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரை முடைய திருவைச்சின் கணியாகிய இயேசுவும் ஆசி பேச்சவரே புனித மரியே இறைவனை தாயே பாவைகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருணிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடைய திருவைச்சின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் ஆமேன் அருள் வாழ்க ஆண்டவருடனே பெண்களுள் ஆசி பேச்சவர் நீரை உம்முடைய திருவைசின் கனியாகிய இயேசுவும் ஆசி பேச்சவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பேச்சவர் நீரை உடைய திருவைசின் கனியாகியேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனை தாயே பாவைகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருணைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவைசன் கனியாகியேசுவும் ஆசி பெற்றவரை புனித மரியே இறைவனை தாயே பாவைகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளுமா அருணைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பேச்சவர் நீரை உடைய திருவைச்சின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாவைகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளுமா அருணைந்த மரியை வாழ்க ஆண்டவரு உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரை முடைய திருவைசின் கணியாகிய இயேசுவும் ஆசி பெச்சவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெச்சவர் நீரே முடைய திருவைசின் கணியாகிய இயேசுவும் ஆசி பெச்சவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளுமே அருணைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரை இயேசுவும் புனித எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் போலிய நேசுவை எங்கள் பாவங்களை பொறுத்தரலும் எங்களை எல்லாரையும் பாதையில் நடத்தியறலும் உம்மது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தரலும் மாட்சியின் மறையுண்மைகளில் மூன்றாவது புனித கன்னி மரியா மீதும் திருத்தூதர்கள் மீதும் தூய ஆவி இறங்கி வந்ததே தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற ஆட்சி வருக உமது திருவுளம் நிறைவேறுவது மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அஞ்சாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விளைவித்தரலும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய திருவையற்றின் பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவைகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய துருவயிற்றின் கனியாகியும் ஆசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாவைகளாய் எங்களுக்காக அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய துருவையற்றின் கனியாகியவரே புனித மரியவனின் காயே காய இருக்கிறேன் இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய திருவையற்றின் கனியாகியே சூ மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனை தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக

வணி தாயே இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளுமாடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே திருவயிற்றின் கனியாகியாக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே புனித இறைவனை தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளுமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே புனித துரு இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமேன் நகர நெருப்பில் அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தரலும் நான்காவது மாட்சியின் மறையுண்மை புனித கண்ணி மரியா விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதே கொள்ளப்பட்டதை தியானிப்புமாக விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என பெருகு உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறு எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரை உடைய திருவயசின் கனியாகிய இயேசுவும் ஆசி புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளுமே அருணைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரை உடைய திருவைசின் இயேசுவும் ஆசி புனித மரியே இறைவனின் தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளுமாமே அருணைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பேச்சவர் நீரை கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரேத மரியே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளுமாமே அருணைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரை முடைய திருவைசின் கணியாகியே இயேசுவும் ஆசி பேச்சவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளும் ஆமே அருணிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பேச்சவர் நீரே முடைய திருவைசின் கனியாகிய இயேசுவும் ஆசி பேச்சவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளுமாவே அருள் வாழ்க ஆண்டவருடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரை முடைய திருவைச்சின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே உங்களித இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளுமாவே நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரை உடைய திருவைசின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளுமாமே அருணைந்த மரியை வாழ்க ஆண்டவரு உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவைச்சின் கனியாகிய இயேசுவும் ஆசி பேச்சவரே புனித மரியே இறைவனை தாயே பாவியர்களாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளுமா அருணைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே

இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி தொடக்கத்தில் எப்பொழுதும் இருப்பதாக ஆமேன் நகர நிரப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லாரையும் பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தாரலும் மாட்சியின் மறையுண்மைகளில் ஐந்தாவது புனித கண்ணிமறி விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டதை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்றி எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே நம்முடைய திருவையற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய துருவேற்றின் கனியாகியேசு ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய திருவையீற்றின் கனியாகி ஏசு வாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகியே சும் ஆசி புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலைகளும் வேண்டிகொள்ளும் ஆசி பெற்றவள் நீரே நம்முடைய திருவயிற்றின் பெற்றவரே புனித மரியே இலைவழி தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகொள்ளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே நம்முடைய திருவயிற்றின் கனியாகியே சுமாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிறேன் எங்களுக்காக

மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகியே ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிகொள்ளும் ஆமே அருள் நிறைந்த வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய துருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிகொள்ளும் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக தொடரத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் போரி நேரத்துவே எங்கள் பாவங்களை பொறுத்த அருளும் நலகர நிரப்பிலிருந்து எங்களை மீண்டருளும் எல்லாரையும் மின்னலக பாதையில் நடத்தியருளும் உமதி இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்து முதன்மை வானத்தூதரான புனித மிக்கிலே வானத் புனித கதிரியலே ரஃபேலே திருத்தூதர்களான புனித பேதுருவே பவுலே யோவானே நாங்கள் எத்தனை இருந்தாலும் நாங்கள் இப்பொழுது வேண்டிக்கொண்ட இந்த ஐம்பத்தி மூன்று மணி மன்றாட்டையும் உங்கள் புகழுரைகளோடு சேர்த்து புனித கன்னிமரியாவின் திருப்பாதத்தில் காணிக்கையாக வைக்க உங்களை மன்றாடுகிறோம் பின்னுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுகளை உணவை எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே உடைய திருவயிற்றின் கனியாக்கிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஆண்டவரே இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும் விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகி இறைவா எங்கள் மேல் இரக்கம் ஆயிரம் உலகத்தை மீட்ட எங்களுக்காக வேண்டிகொள்ளும் இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் கண்ணியருள் புனித கண்ணியே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் திரு அவையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் இறை அருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் தூய்மை மிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் கண்ணிமை குன்றா அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் மாசு இல்லாத அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் பாவக்கரை இல்லா அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் வைத்தவரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ள மீட்பரின் அறிவு மிகு கண்ணியே எங்களுக்காக ஓற்றுதற்குரிய கண்ணியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ள வல்லமை உள்ள கண்ணியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ள அறிவுள்ள கண்ணியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ள நம்பிக்கைக்குரிய கண்ணியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ள மீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஞானம் நிறைந்த பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மாட்சிக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பக்தி நிறைந்த பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மறை ரோஜா மலரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் காவீது அரசரின் கோபுரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தந்தமயமான கோபுரமே எங்களுக்காக வேண்டிக் பொன்மயமான கோவிலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ள உடன்படிக்கையின் பேழையே எங்களுக்காக வேண்டிக் விண்ணகத்தின் வாயிலே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் இடியற்கால விண்மீனே எங்களுக்காக வேண்டிகொள்ள நோயுற்றோரின் ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆவிகளுக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஒருவோருக்கு ஆறுதலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்தவர்களின் துணையே எங்களுக்காக வேண்டிய வேண்டிக் கொள்ள வான அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் முது பெரும் தந்தையரின் அரசியக்காக வேண்டிகொள்ளும் இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் மறைசாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் இரையடிகார்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிகொள்ளும் கண்ணியர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அனைத்து புனிதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அமல உற்பவியான அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் விண்ணேற்பு அடைந்த அரசியே எங்களுக்காக வேண்டிக் திருச்சப மாலையின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அமைதியின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இந்திய நாட்டின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மரியே எங்கள் பாவங்களை பொறுத்தரலாம் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மரியே எங்கள் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மேல் இறைவனின் புனித அன்னையே இதோ அடைக்கலம் நாடி வந்தோம் எங்கள் தேவைகளில் எங்களை புறக்கணிக்காதேயும் விண்ணுலக பேறு பெற்ற அரசியே அனைத்து துன்பங்களிலிருந்தும் எங்களை காத்தருளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே மன்றாடுவோமாக இறைவா முழு மனத்துடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கி அருளும் எப்பொழுதும் கண்ணியான புனித மரியாவின் பரிந்துரையால் பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே